வணக்கம். அடிப்படை ஜோதி ஜோதிடத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜோதிட சொற்களுக்குண்டான விளக்கங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஜோதிட சொற்கள் தான். இது இந்த இந்த பத்து டைப்பு இது தெரிஞ்சாதான் நம்ம வந்து பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இதை அப்ளை பண்ணி பார்த்து நம்ம சொல்லலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம், கிரகபலம், பரிவர்த்தனை, வக்ரம், அஸ்தமனம், ஆத்மகாரகன், சஷ்டாஷ்டகம், கோச்சாரம், த்வித்வாதசம், நீச்சபங்கம், இது எல்லாமே ஜோதிட சொற்கள். இதுக்குண்டான விளக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு வர்க்கோத்தமம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ராசி கட்டம், இது வந்து நவாம்ச கட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் மேஷத்தில் சூரியன் இருக்குது. அதே சூரியன் வந்து அம்சத்துலேயும் அதே இடத்துல இருந்துச்சுன்னா இரட்டிப்பு பலன். இதுக்கு பேர் தான் வர்க்கோத்தமம்னு சொல்கிறோம். ராசி கட்டத்தில் இருக்கிற கிரகம் வந்து நவாம்சத்துலேயும் அதே இடத்துல இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் தான் வர்க்கோத்தமம்னு சொல்லணும். வர்க்கோத்தமம் பொதுவாகவே இந்த வர்க்கோத்தமம் பலன்கள் அப்படின்னா இரட்டிப்பு தான். இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்துச்சுன்னா அதே கிரகம் இந்த இந்த அம்சத்துல இருந்துச்சுன்னா அந்த பலன்கள் வந்து இரட்டிப்பு பலன் தரும் அப்படின்னு அர்த்தம். என்னன்னா அந்த வர்க்கோத்தமம் பெறும் கிரகங்கள் வந்து சுபத்தன்மையில் இருந்தால் நல்ல சுப பலனையும், பாவத்தன்மையில் இருந்தால் பாவ பலனையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் பெறும் ராசிகள் மற்றும் நட்சத்திர பாதங்கள் பார்க்கலாம். எந்தெந்த நட்சத்திர பாதத்திற்கு வர்க்கோத்தம பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் இப்போ வந்து கேதுவோட சாரம் பெற்ற அஸ்வினி நட்சத்திர அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் வந்து அந்த நட்சத்திர பாதத்தில் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து வர்க்கோத்தம பலன் பெறும். அடுத்ததாக ரிஷபத்தில் ரோகிணி இரண்டாம் பாதம். அதாவது இந்த ஒன்று இந்த பாதங்கள் கணக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானாதிபதிகளோட கணக்கு எடுக்கணும். ஒன்று அஞ்சு ஒன்பது அந்த மாதிரி தான். இப்போ மேச ராசியில் ஒன்றாம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி. அடுத்து அஞ்சாம் பாதம், அடுத்தது அஞ்சாவது ராசி அப்படின்னு எடுத்துட்டா மேஷம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அடுத்தது ரிஷபம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகஸ்ரீஷம் இப்படி இருக்குமா. அந்த மாதிரி இப்போ வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுனா ஒன்றாம் இது வந்து அஸ்வினி, அடுத்து அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி வருது, அடுத்து ஒன்பதாம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் வருது. இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு கால்குலேஷன் எடுத்துக்கணும். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான நட்சத்திர பாதங்களோட கணக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இந்த இந்த டைப்பில் வச்சு தான் இப்போ வந்து நம்ம சாரம் கண்டுபிடிப்போம் பார்த்தீங்களா, என்ன நட்சத்திர பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ வந்து நவ ராசி கட்டத்துலேயும் நவாம்ச கட்டத்துலேயும் கிரகங்கள் வந்து வர்க்கோத்தம பலன் பெற்றிருந்தாலும் அது வந்து இந்தந்த நட்சத்திர பாதங்களில் வருதா அப்படின்னு பார்த்துக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் பெறும் ராசிகளோட பலன்கள் பார்க்கலாம். ஒன்று நான்கு ஒன்பது பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேந்திர ஸ்தானம்னு அர்த்தம். கேந்திராதிபதி வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சுன்னா நல்ல ஒரு யோகத்துக்கு உண்டான அமைப்பை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்ன சுபர், லக்னாதிபதி வந்து சுபராக இருந்து இல்லைன்னா ஆட்சி உச்சம் பெற்றிருந்து வர்க்கோத்த நிலையில் இருந்துச்சுன்னா அதற்கும் நல்ல ஒரு முழு வலு இருக்குது, முழு வலு பெற்றது, அதாவது நல்ல ஒரு யோகத்துக்கு உண்டான ஒரு அமைப்புன்னு தான் அர்த்தம். லக்னம் வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சுன்னா நீண்ட ஆயுள், செல்வாக்கு. அடுத்தது சூரியன் வந்து ராசி கட்டத்துலையும் நவாம்ச கட்டத்துலையும் வர்க்கோத்தமம் அமைப்பில் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பலன்கள்? சூரியன் வந்து சுபராக இருந்தால் நல்ல ஒரு குடியரசுத் தலைவர், முதன்மை அமைச்சர், அரசு அரசு ரீதியான சலுகைகள், பதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சந்திரன் இருந்துச்சுன்னா நல்ல திடமான மன வலிமை, தாயோ தாய் வழியில் ஆதரவு, கதை, கவிதை, கற்பனை திறன், இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் இதுதான் சொல்லணும். அடுத்தது செவ்வாய் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சுன்னா செவ்வாய் அப்படின்னாலும் கவர்மெண்ட் தான், அரசு, அரசாங்கம், போலீஸு, உயர் பதவி, துணிச்சல், தைரியம், இதெல்லாமே நல்ல ஒரு இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புதன் வந்து வலுப்பெற்று வர்க்கோத்தமம் அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கும், நல்ல திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க, நல்ல உயர்கல்வியெல்லாம் போவாங்க. புதன்னா புத்திகாரகன்னு சொல்லுவாங்க. அந்த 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 புதன் காரகத்திற்கு உண்டான அமைப்புகள் எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குரு வந்து சுபராக இருந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும், புத்திரர்கள் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிரன் வந்து வர்க்கோத்தம பலனை பெற்றிருந்துச்சுன்னா நல்ல ஒரு கவர்ச்சியான உடல் முக அமைப்புகள் இருக்கும். சுக்கிரன் காரகத்திற்கு உண்டான அமைப்புகள் எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகும். சனி வந்து வர்க்கோத்தம பலன் பெற்றிருந்துச்சுன்னா நல்ல ஒரு தலைமை தாங்கும் திறன் இருக்கும், தொழில் தொழிலதிபராக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ராகு கேதுவும் அப்படிதான். ராகு கேது வர்க்கோத்தம பலன் பெற்றிருந்துச்சுன்னா ராகு இருந்துச்சுன்னா நல்லா துணிச்சலாக இருப்பாங்க, வெளிநாடு வெளிமாநிலங்கள்லாம் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொழிலதிபராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கேது இருந்துச்சுன்னா நல்ல ஒரு இறையருள் இருக்குது, ஆன்மீக பயணம் செல்லுவாங்க, நல்ல ஞானம் இருக்கும். இதெல்லாமே வர்க்கோத்தமம் பலன் இருந்துச்சுன்னா இந்தந்த பலன்கள் வந்து கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் பெறுவதற்காக AstroPavi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.